The Open Mic நிகழ்ச்சிக்கே உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
வணக்கம். காஜியாபாத்ல நடந்த ஒரு சோகமான சம்பவம். மூணு சகோதரிகள் ம், ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் ஒன்பதாவது மாடியிலிருந்து விழுந்து இறந்துட்டாங்க.
கடுமையான பண நெருக்கடி, சிக்கலான ஒரு குடும்பச் சூழல், அப்புறம் ம், இளம் மனசுல இந்த மாதிரி கதைகள், நாடகங்கள்லாம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு காட்டுற ஒரு முக்கியமான விஷயம் இது. நிஜ வாழ்க்கைக்கும் நாம தப்பிச்சு போக நினைக்கிற கற்பனை உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு, அது கிழியும் போது என்ன நடக்கும்னு இது நமக்கு காட்டுது.
சரி, அப்போ முதல்ல அந்த பரபரப்பான செய்தியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். நிஷிகா, பிராச்சி, பாகி, பதினாறு, பதினாலு, பன்னிரெண்டு வயசு. இந்த மூணு சகோதரிகளும் ஒன்பதாவது மாடியிலிருந்து விழுந்து இறந்துட்டாங்க. சம்பவம் நடந்த உடனேயே அவங்க அப்பா சேத்தன்குமார் என்ன சொன்னாருன்னா, இது ஒரு ஆன்லைன் கொரியன் கேம்னால தான் நடந்திருக்குன்னு சொன்னார். அது தற்கொலைக்கு தூண்டக்கூடிய ஒரு விளையாட்டுன்னு சொன்னார்.
ஆமா, இதுதான் எல்லா மீடியாவோட ஹெட்லைனா இருந்துச்சு.
ஆனா இங்கே தான் முதல் திருப்பமே வருது. போலீஸ் அவங்க விசாரணையில இந்த கேம் தியரிய மொத்தமா நிராகரிச்சிட்டாங்க இல்லையா?
முழுமையா நிராகரிச்சுட்டாங்க. அவங்க ஆழமா விசாரிக்க ஆரம்பிச்சப்போதான் தெரிஞ்சது, பிரச்சனை வெளியில இருந்து வந்த ஒரு டிஜிட்டல் பூதம் இல்ல, வீட்டுக்குள்ளேயே தாங்க முடியாத அளவுக்கு வளர்ந்து நின்ன நிஜமான பிரச்சனைகள் தான் காரணம்னு.
அப்போ அந்த தாங்க முடியாத யதார்த்தம்னா என்ன? போலீஸ் விசாரணையில குடும்பத்தோட உண்மையான நிலைமை தான் வெளிவந்திருக்கு. அந்த ரெண்டு கோடி ரூபாய் கடன், அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணி வேரா இருந்திருக்கு. அப்படிதானே?
ஆணிவேர்னு சொல்றத விட அது ஒரு நச்சு மரம் மாதிரி. அந்த கடன் அவங்க வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் பரவி இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, பங்கு வர்த்தகம் செய்யற ஒருத்தருக்கு ரெண்டு கோடி ரூபாய் கடன்கிறது தொழில் ரீதியா, சமூக ரீதியா எவ்வளவு பெரிய அழுத்தம்.
நிச்சயமா. அந்த அழுத்தத்தோட விளைவுகள் அந்த பொண்ணுங்க மேல ரொம்ப கடுமையா இறங்கியிருக்கு. அந்த அறிக்கையில சொல்றாங்க, கோவிட் பெருந்தொற்றிக்கு பிறகு அவங்கள ஸ்கூலுக்கே அனுப்பலையாம்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு டீனேஜ் பொண்ணுக்கு ஸ்கூலுங்கிறது வெறும் படிப்பு மட்டும் இல்லையே, நண்பர்கள், சின்ன சின்ன சந்தோஷங்கள், எதிர்காலத்தை பத்தின கனவுகள் எல்லாமே அதோட தானே பிணைஞ்சிருக்கு. அத்தனை ஒரே நாள்ல பறி போயிருக்கு.
அது மட்டும் இல்ல, வீட்டு கரண்ட் பில் கட்ட முடியாம அந்த பொண்ணுங்களோட மொபைல் போனையும் வித்துருந்தாரு.
இது எவ்வளவு குறியீடான ஒரு விஷயம் பாருங்க. இந்த காலத்துல மொபைல் போன் தான் அவங்க வெளி உலகத்தோட தங்களை இணைச்சுக்க வச்சிருந்த ஒரே ஒரு கருவி. அதையும் பிடுங்கினா எப்படி? அதுக்கு மேல கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு மிரட்டியிருக்கார். இது அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கையறும் நிலைய கொடுத்திருக்கும்.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் கடன் கொடுத்தவங்க அழுத்தம், இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது. இதோட குடும்பச் சூழலும் ரொம்ப சிக்கலானதா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. தந்தைக்கு இரண்டு மனைவிகள், அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கைகள்.
ஆமா, முதல் மனைவிக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பையனும் இருந்திருக்கான். இந்த மாதிரி ஒரு சூழல்ல அந்த பெண்களுக்கு யார்கிட்ட போய் தன்னோட கஷ்டத்தை சொல்றதுங்கிற குழப்பம் இருந்திருக்கலாம். யாருமே தங்களுக்கு ஆதரவா இல்லைங்கிற ஒரு தனிமை அது அவங்கள ரொம்ப பாதிச்சிருக்கும்.
இப்படி நிஜ வாழ்க்கை முழுக்க இருட்டாவும் வழியாவும் இருக்கும்போது ஒருத்தர் வெளிச்சத்துக்காக எங்க போவாங்க? இங்கதான் அந்த சகோதரிகள் அவங்களுக்கான ஒரு தப்பிக்கும் வழிய கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த உணர்ச்சிகரமான கொரிய நாடகங்கள்ல.
கரெக்ட்.
யதார்த்தம் தாங்க முடியாதப்போ மனுஷனோட மனசு ஒரு கற்பனை உலகத்தை உருவாக்கிக் கொள்ளும். அந்த உலகத்துல அவங்களுக்கு புடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து பார்க்கும். இந்த சகோதரிகளுக்கு அந்த உலகம் கொரிய நாடகங்களா இருந்திருக்கு.
ஏன் குறிப்பா கொரிய நாடகங்கள்?
சொல்லப்போனா அந்த நாடகங்கள்ல பெரும்பாலும் கடுமையான கஷ்டங்களுக்கு அப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கை, அழகான காதல், உணர்ச்சிகரமான உறவுகள்னு இருக்கும். ஒருவேளை தங்களோட நிஜ வாழ்க்கையில கிடைக்காத அத்தனையும் அவங்க அந்த நாடகங்கள்ல தேடி இருக்கலாம்.
கதவு உள்ளுக்குள்ள பூட்டி இருந்திருக்கு. உள்ளே ஒரு பாக்கெட் டைரி. அதுல இதை படியுங்கள், ஏனென்றால் இதில் உள்ள அனைத்தும் உண்மை அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த ஒரு வரியிலேயே அவங்களோட மனக்குமறல் தெரியுது.
இதுல இருக்கிறதெல்லாம் உண்மைன்னு அவங்க எதை சொல்றாங்க? அவங்க வாழ்ந்த இரண்ட யதார்த்தத்தையா, இல்ல அந்த டைரிக்குள்ள அவங்க வாழ்ந்த கற்பனை உலகத்தையா? மனநலத்துல இத பாராசோஷியல் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க.
பாராசோஷியல்னா?
அதாவது நிஜமில்லாத ஒரு உறவு மாதிரி.
சரியா சொன்னீங்க. ஒரு கற்பனை கதாபாத்திரத்துக்கிட்டயோ அல்லது ஒரு பிரபலத்துக்கிட்டயோ ஒரு உணர்ச்சிபூர்வமான தொடர்பை ஏற்படுத்திக்கிறது. அவங்க வாழ்க்கை அந்த நாலு சுவத்துக்குள்ள முடங்கி போனப்போ இந்த கொரிய நாடக கதாபாத்திரங்கள் தான் அவங்களோட நண்பர்களா நம்பிக்கையா இருந்திருக்காங்க. அவங்க ரூம்ல கவிதை, சினிமா வசனம்லாம் கிறுக்கி வச்சிருந்ததா சொல்றாங்க. அதை விட ஆச்சரியம், ஒரு மொபைல் போன்ல தங்களோட போட்டோவையே வால்பேப்பரா வச்சு தங்களுக்கு தாங்களே கொரியர் பெயர்களை சூட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க.
இதுதான் அவங்க அடையாளத்தை மீட்டுக்க செஞ்ச முயற்சி. நிஜ வாழ்க்கையில அவங்க யாரு? கடன்ல இருக்கிற சேத்தன் குமாரோட மகள்கள், அவ்வளவுதான். ஆனா அந்த கற்பனை உலகத்துல அவங்களுக்கு பிடிச்ச பேர்களோட பிடிச்ச கதாபாத்திரங்களா வாழ்ந்திருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு விதமான சக்தியையும் கட்டுப்பாட்டையும் கொடுத்திருக்கு. அது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, அது உங்களோட உயிர் மூச்சு மாதிரி இருந்திருக்கு.
இப்போ எல்லாத்தையும் ஒன்னா கோத்து பார்க்கலாம். கட்டுக்கடங்காத கடன், அதனால பறிபோன கல்வி, வீட்டுக்குள்ளேயே சிறை வாழ்க்கை. இந்த நரகத்துல அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சின்ன சொர்க்கம் அந்த கொரிய நாடகங்கள். ஆனா அந்த அறிக்கைப்படி சம்பவம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா அந்த சீரியல் பார்க்கறதையும் தடுத்து நிறுத்திட்டாரு.
இதுதான் அவங்களால தாங்கிக்க முடியாத கடைசி ஆணியா இருந்திருக்கணும். அவங்களோட ஒரே ஒரு மன ஆறுதலுக்கான வழியும் அவங்க தப்பிச்சு போக வச்சிருந்த சின்ன ஜன்னலும் இறுக்கமா மூடப்பட்டுருச்சு. நிஜ வாழ்க்கையோட சுமை ஏற்கனவே மலை அளவுக்கு இருந்தப்போ, அவங்க சுவாசிக்க பயன்படுத்தின அந்த கற்பனை உலகத்தோட கதவுகளும் மூடப்பட்டப்போ அவங்க முழுசா மூச்சு திணறி போயிருப்பாங்க.
அந்த விரக்தியின் உச்சம் அதுதான் இந்த சோகத்துக்கு காரணமா. ஆனா இங்க இன்னொரு விஷயமும் இருக்கு. அத நேர்ல பார்த்த ஒரு சாட்சியோட வாக்குமூலம்.
ஓ, அருண் சிங்குங்கிறவரா? ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். என்ன சொல்றார் அவர்?
அவர் பக்கத்து பால்கனிலேருந்து இதை பார்த்திருக்காரு. அவர் சொல்றத கேட்டா இது நாம நினைக்கிற மாதிரி மூணு பேரும் சேர்ந்து எடுத்த தற்கொலை முடிவா தெரியல. மூத்த சகோதரி நிஷிகா பால்கனி விளிம்புல புறங்காட்டி நின்னுட்டு இருந்ததாகவும் மத்த ரெண்டு தங்கைகளும் அவளை பின்னாடி இழுக்க போராடினதாகவும் சொல்றார். போராட்டத்துல நிலை தடுமாறி மூணு பேருமே ஒன்னா கீழே விழுந்துட்டாங்கன்னு அவர் சொல்றார்.
இது ஒட்டுமொத்த சம்பவத்தோட பார்வையே மாத்துது. இது அவங்க கடைசி நேரத்துல எவ்ளோ குழப்பத்திலையும் கையறு நிலையிலையும் இருந்திருப்பாங்கன்னு காட்டுது. இது ஒரு திட்டமிட்ட தற்கொலைக்கு எதிரா இருக்கு. ஒருவேளை மூத்த சகோதரி விரக்தியோட விளிம்புக்கு போயிருக்கலாம். மத்த ரெண்டு பேரும் அவளை காப்பாத்த கடைசி நிமிஷம் வரை போராடி இருக்கலாம். அந்த பாச போராட்டத்துல நடந்த விபத்தா இது, இல்ல மூணு பேரோட கூட்டு முடிவா? இந்த கேள்விக்கு பதில் தெரியாம போறதுதான் இந்த துயரத்தை இன்னும் ஆழமாக்குது.
அப்போ இந்த மொத்த நிகழ்வுல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? இந்த சோகம் ஒரே ஒரு காரணத்தால நடக்கல. அவங்க அப்பா சொன்ன மாதிரி ஒரு ஆன்லைன் கேம் காரணம் இல்ல, கடன் மட்டும் காரணம் இல்ல, கொரிய நாடகங்கள் மட்டும் காரணம் இல்ல.
இது எல்லாமே ஒன்னு சேர்ந்து ஒரு பயங்கரமான புயலை உருவாக்குச்சு. கடுமையான பண நெருக்கடி, சமூக தனிமை, சிக்கலான குடும்ப உறவுகள். அதுல இருந்து தப்பிக்க இருந்த ஒரே வழியும் அடைக்கப்பட்டது. இது எல்லாத்தோட ஒரு கொடூரமான கலவை தான் இந்த மூணு உயிர்களை பறிச்சிருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. போலீஸ் ப்ளூவேல் மாதிரி வெளியிலிருந்து வர்ற ஆபத்துக்களை நிராகரிச்சு இது வீட்டுக்குள்ளேயே உருவான ஒரு சிக்கலான துயரம்னு சொன்னது ரொம்ப முக்கியம்.
ஆமா, ஒரு வீட்டுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத அழுத்தங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்து தாங்க முடியாத ஒரு நிலைக்கு போகுங்கிறதுக்கு இது ஒரு வலி மிகுந்த நினைவூட்டல்.
வெளியில இருந்து பாக்குற நமக்கெல்லாம் சாதாரணமா தெரியலாம். ஆனா மூடிய கதவுகளுக்கு பின்னாடி ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு போர் நடந்துட்டு இருக்கலாம்.
கடைசியா அந்த டைரியில இருந்த வரி மனசை விட்டு போகவே மாட்டேங்குது. இதிலுள்ள அனைத்தும் உண்மை. அந்த அறிக்கை உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போகுது. அவங்க எந்த உண்மையை சொல்ல முயற்சி செஞ்சாங்க? அவங்க குடும்பத்தோட கடன் பற்றிய உண்மையா? அவங்களோட நம்பிக்கையற்ற உணர்வுகளோட உண்மையா? இல்ல நம்ம யாருக்குமே ஒருபோதும் தெரிய வராத வேற ஏதாவது ஒரு உண்மையா? இது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ஒரே நேரத்துல வாழ்ற நிஜ உலகம், கற்பனை உலகம் பற்றியும், அந்த ரெண்டு உலகங்களும் ஒன்னோட ஒண்ணு மோதும்போது என்ன மாதிரியான பேரழிவுகள் நடக்கும் நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்குது.